இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கமலிஸ்ரீ வெங்கடாச்சலம், கோவை siravai aathinam kaumara madalayam பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். பல்வேறு பண்பாடுகளும் பழக்க வழக்கங்களும் கொண்டு பல்வேறு மொழிகளையும் பல்வேறு சமய வழிகளையும் கொண்ட மக்களுடையது நம் பாரதம். இமயம் முதல் குமரி வரை இந்தியா ஒரே நாடு. காசி முதல் ராமேஸ்வரம் உள்ளிட்ட எல்லா ஊர்களும் இந்தியாவின் புண்ணிய தலங்களே. என் நாட்டு நதியின் நீர் எனக்கு மட்டுமே சொந்தம் என்ற குறுகிய மனப்பான்மை வளர்ந்து வருகிறது. ஒவ்வொரு மாநிலமும் பாரதத்தின் ஒவ்வொரு அங்கமாகும் என்பதை மறந்த நிலை உருவாகி வருகிறது. உறுப்புகள் ஒவ்வொன்றும் சேர்ந்ததே உடல். அவ்வுடலில் உள்ள உறுப்புகள் ஒவ்வொன்றும் முக்கியமானதே என்பதை மறக்க முடியுமா? உடலின் நிறம் வேறுபட்டாலும், பேசும் மொழி வேறுபட்டாலும், வணங்கும் தெய்வம் வேறுபட்டாலும் நம் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வோடு ஒன்றுபடுவதே நம் நாட்டிற்கு வலிவையும் பொலிவையும் சேர்த்து முன்னேற செய்யும். என் மதமே உயர்ந்தது, என் மொழியே சிறந்தது, என் வழியே சரியானது, என் பண்பாடே போற்றத்தக்கது என்று பெருமை பேசிக்கொண்டு மற்றவர்களை மட்டமாக கருதுகின்ற மடமைக்கு நாம் ஒருபோதும் இடம் தரலாகாது. நாட்டில் உள்ள அனைத்து வளங்களும் நாட்டு மக்கள் அனைவருக்குமே சொந்தமானவை. தனக்கு மட்டும்தான் என்று தடுத்துக் கொள்ள எவருக்கும் உரிமை இல்லை. இந்தியன் ஒருவனுக்கு இந்திய நாட்டில் எந்த பகுதியிலும் தலை நிமிர்ந்து தன் மானத்தோடு வாழ உரிமையுண்டு. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை. ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. இந்தியர் அனைவருக்கும் ஒரே சீரான கல்வியும் சமமான வேலை வாய்ப்பும் ஏற்றத்தாழ்வில்லாத வாழ்க்கை வசதியும் உண்டாக வேண்டும். ஒரு மாநிலத்து மாணவர் வேறு மாநிலத்திற்கு சென்று உயர்கல்வி பெறுதல், ஒரு மாநிலத்து வணிகர் வேறு மாநிலத்திற்கு சென்று வாணிகம் செய்தல், ஒரு மதத்தவரின் திருவிழாவிலும் நோன்பிலும் மற்ற மதத்தவரும் பங்கேற்றல் போன்ற செயல்களால் இந்தியர் அனைவரும் சகோதரர் என்பதை காட்ட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு இந்தியன் மற்ற இந்தியனை எந்த விதத்திலும் தாழ்வுபடுத்தாத நிலை உருவாக வேண்டும். அதற்கு மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் சங்கங்களோ அமைப்புகளோ ஏற்படுத்துவதை தடுக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். இன்பமே நல்கும் திருவருட்கருணை.